எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளுடைய ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நம்ம செஞ்ச எல்லா பாவங்களையும் போக்கக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பத்தி பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பச்சரிசி அப்படின்னு சொன்னாலே நெய் மணக்க நமக்கு பொங்கல் தான் ஞாபகம் வரும். ஆனா இந்த பச்சரிசியில நிறைய விஷயங்கள், நம்ம ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய பண்ணலாம். ஆனா நமக்கு தான் அதை பத்தி தெரியறதில்ல. இந்த பச்சரிசிக்கு நிறைய பவர் இருக்கு. நம்ம செஞ்ச, அதாவது ஏழு ஏழு ஜென்மத்துக்கு நம்ம செஞ்ச பாவங்களை கூட இந்த பச்சரிசி பரிகாரம் மூலமா தீர்க்க முடியும் அப்படின்னு ஆன்மீக பெரியோர்கள் சொல்றாங்க. சில பாவங்கள் நமக்கு தெரிஞ்சு செஞ்சிருப்போம், சிலது நமக்கு தெரியாமலே, அது பாவம் தெரியாமலே இதெல்லாம் செஞ்சிருப்போம். இது எல்லாத்தையும் போக்குறதுக்கு இந்த பச்சரிசி பரிகாரம் செஞ்சாலே எல்லாமே போயிடும். அதுக்கு தேவை ஒரு பிடி பச்சரிசி தான். முதல்ல சனிக்கிழமை அன்னைக்கு காலையில ரொம்ப சீக்கிரமாவே எந்திரிச்சு நல்லா குளிச்சிடுங்க. அப்புறம் ஒரு கை நிறைய பச்சரிசி அள்ளிக்கிட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. அப்புறம் அதை அப்படியே உள்ளங்கையில மூடி வச்சுக்கிட்டு விநாயக பெருமானை ஒரு 3 தடவை சுத்தி வாங்க. இதெல்லாம் கோவில்ல போய் செய்யணும். அப்போ கோயிலுக்கு பக்கத்துல சின்ன சின்ன ஓட்டைகள்லாம் இருக்கும். அந்த ஓட்டைகளை சுத்தி இந்த பச்சரிசியை தூவணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க சுத்தின விநாயகருக்கு பின்னாடியே இந்த பச்சரிசியை தூவிடுங்க. இந்த நம்ம போட்ட பச்சரிசியை எல்லாத்தையுமே எறும்புகள் முழுமையா தூக்கிட்டு போயிடுச்சு அப்படின்னா நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் போகும் அப்படின்னு பெரியவங்க சொல்றாங்க. நம்ம வீசின அரிசி இருக்கு இல்லையா, அதை எறும்புகள் தன்னுடைய மழை காலத்துல சாப்பிட்றதுக்காக எடுத்து அதை சேமிச்சு வச்சுக்கும். அந்த எறும்புடைய எச்சில் நம்ம போட்ட அந்த பச்சரிசி மேல பட்டுட்டாலே போதும், அந்த பச்சரிசிக்கு கெட்டு போகக்கூடிய தன்மை போயிடுது. இந்த பச்சரிசியை எறும்புகள் சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷம் எடுத்துக்கும். இந்த 2.5 வருஷம் வரைக்கும் எறும்போட கூட்ட 33 கோடி தேவர்களும் கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். அப்படி அந்த 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை கிரகநிலைகள் எல்லாமே மாறும். அப்படி மாறினோன்னா பாவங்களுடைய வீரியம் வலுவிழக்கும். அதனாலதான் அடிக்கடி பெரியவங்க எறும்புகளுக்கு அரிசி இரையா போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு எறும்பு நாம போடக்கூடிய பச்சரிசியை சாப்பிட்டுச்சுன்னா 108 பிராமணர்களுக்கு அன்னதானம் போட்டதுக்கு அவங்க நிறைவா சாப்பிட்டதுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி செய்யறதன் மூலமா சனி பகவானுடைய தொல்லைகள் கூட நம்மளை நெருங்காது. இதன் மூலமா நமக்கு கடுமையான விளைவுகள் தரக்கூடிய அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி, கண்ட சனி இதனால உண்டாக்கக்கூடிய தீமைகள் எல்லாமே கூட நீங்கி போயிடும். அதனால இந்த பச்சரிசி பரிகாரம் பார்த்தீங்கன்னா எல்லாராலுமே செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம். இதுக்கு நீங்க பச்சரிசியும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு பச்சரிசி போடுறதை விட பச்சரிசி மாவு போடுறது வசதியா இருக்கு அப்படின்னா நீங்க அதே மாதிரி பச்சரிசி மாவை விநாயகர் கோவில் இருக்கக்கூடிய பின்பக்கமா நீங்க போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஏழு ஜென்மம் செய்த பாவங்கள் எல்லாமே நீங்கி போயிடும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.